சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களைக் கொள்ளாமற் போகாது. இற்றைப் பறை கொள்வானன்று காண் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்தும் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களைக் கொள்ளாமற் போகாது. இற்றைப் பறை கொள்வான் அன்று தான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் மனோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ எம்பாவாய். ஏற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
கண்ணா, அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம். அதற்கான காரணத்தை கேள். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர்குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே. நீ தரும் சிறு பொருட்களுக்காக அணிகலன் முதலானவை இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை. என்றும் 7 பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும். எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும். உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்களையெல்லாம் நீயே அழித்துவிடு.